Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு அருமையான பேச்சுலர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் சாம்பார் தான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதத்தில் இது சாம்பார் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். பாக்ஸில் எடுத்துகிட்டு போனாலும் இந்த சாம்பார் ஊற்றி எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அது இது எப்படி செய்யலாம் அப்படின்றத இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து முருங்காய் சாம்பார் தான் செய்ய போகிறேன். முருங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முருங்காய் சேர்த்துடலாம். ஒரு முருங்காய் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முருங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டியால் கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் வந்து சாம்பார் பொடி ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் புளி தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா அந்த கரண்டியால் கிளறி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணி வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த புளி தண்ணி இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு இது நல்லா அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை அப்படியே வச்சுருங்க. இந்த இந்த இதுவை வேறு யாருக்காவது என்ன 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 ரெசிபிமா கமெண்ட் பாக்ஸில் கேளு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிப்பேன். இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முருங்காலாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போது இப்போ நான் பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு இதுலேயே மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பு இதில் சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு துவரம்பருப்பு இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இப்போ தோ துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு வே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந் அந்த பருப்பை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் நெய் சேர்த்துருங்க. நெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு Paruppu sambhar வந்து கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா ஒரு அருமையான முருங்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் கொத்தமல்லி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு சாம்பார் ரெடி ஆகிடும். நீங்களும் உங்களுக்கு அந்த நீங்கள் அந்த சாப்பாடு மட்டும் செஞ்சுட்டு இந்த சாம்பார் செஞ்சிங்கன்னா அதை போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஈஸியான ஒரு சாம்பார் செஞ்சு காமிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.